நீங்க value added பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது solar drying ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஆக்சுவலி இங்க இருக்கிற நிறைய ஃபார்மர்ஸ்க்கு ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். solar dryer என்ன பண்றீங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்க அது மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் உங்களோட நேம் என்னலாம் சொல்லிட்டு நீங்க ஆரம்பிங்க.
வணக்கம்ங்க. என் பேர் மைதிலி.
ம்
நான் thirupur மாவட்டத்தில் தொங்குட்டிப்பாளையம்ங்கிற கிராமத்தில் இருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கரா பூமி இருக்குது.
ம் ம்
அப்போது அதான் அந்த மாதிரி படித்த படிச்சுட்டு நாங்கள் விவசாயத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே.
ஏன்னா எங்களுடைய குலத்தொழில் விவசாயம்தான் அப்படின்னாலுமே எங்களுக்கு இதில் சின்னதுலேருந்தே தாத்தா பாட்டி கூட இருந்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு இந்த விவசாயத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம் ஸோ நீங்க உள்ள வரும்போது சம்திங் ஏதாவது இன்னோவேட்டிவா பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவோட உள்ள வந்திருக்கீங்களா?
இன்னோவேட்டிவாக பண்ணலாம் அப்படின்னு தான் வந்தோம்.
ஓகே.
இவ்வளோ நாளாக வந்து நானும் மற்ற விவசாயிகள் மாதிரி தான் இந்த தோட்டத்துக்குள்ளே இறங்கி வேலை செய்கிறது, மாடு மாடு வச்சுருந்தோம், பால் கறந்து ஊற்றுறது, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தேன்.
ம் ம்
இப்போ வந்து இந்த solar dryer அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு மத்தியில் அதை கொண்டு வர ஆரம்பித்தாங்க.
ஓகே.
அது சரி, நம்ம solar ட்ரையருங்கிறத நம்மளும் தான் யூஸ் பண்ணி பார்ப்போமே.
ம்
இப்போ நாங்கள் வந்து தேங்காய், அதாவது தேங்காய் உடைப்போம். எங்கள் மரத்துலேருந்து தேங்காய் உடைச்சோம்னா நாங்களே காய வச்சு எண்ணெய் ஆட்டி நாங்கள் சமையலுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே. ம் ம்
அது நாங்கள் வெளியில் காய வைக்கும் போது வந்து அது அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்காது, குப்பை பொடி எல்லாமே போடும்.
ஓகே.
ஸோ இதுக்கு மாற்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு இந்த solar dryer பற்றி தெரிய வந்தது.
ஓகே.
ஸோ அதுக்காக நம்ம போடலாம். ஆக்சுவலி இந்த தேங்காய் எண்ணெய் ஆட்டணும், நல்ல தேங்காய் எண்ணெய் நாம் செக்கில் ஆட்டுறது தான், பட் அது காய வைக்கிறது வந்து solar ட்ரையரில் ஆட்டுறது செக்கில் தான்.
ம் இந்த செக்கில் ஆட்டுறது அந்த மாதிரி மெத்தடுக்கு இது ஓகே. ஓகே, solar dryer. ஓகே.
ஆட்ட காய வைக்கிறது solar ட்ரையரில் உங்களுக்கு வந்து அது கவர்டாக இருக்கும்.
ம்
கவர்டாக இருக்கும்போது அது நீட்டாக காயும், அந்த ஹீட் வந்து ஈவனாக இருக்கும் அதுக்கு.
ம் ஓகே. இப்போ நம்ம வெளியிலயோ இல்லை மாடியிலையோ போடுறதுல அந்த மாதிரி இருக்காது.
ம் ம் அப்புறம் ப்ளஸ் நாங்கள் வந்து சல்ஃபர் ஃப்ரீ.
ஓகே.
மோஸ்ட்லி இப்போ காய வைக்கிறவங்கெல்லாம் சீக்கிரம் காயணும் அப்படிங்கிறதுக்காக சல்ஃபர் வைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ நம்ம ஆ கெட்டு போகக்கூடாது,
சீக்கிரம் காயணும் அப்படிங்கிறது இல்லை, ஃபங்கஸ் அட்டாக் ஆகுது.
Okay
ஃபங்கஸும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக.
ஃபங்கஸ் அட்டாக்
ஓகே
ஸோ இப்போ நாம் வந்து குக்கிங்காக யூஸ் பண்ணுறோம்.
ஓகே
யூஸ் பண்ணும்போது நீங்கள் அது போடக்கூடாது, அது போடக்கூடாது அப்படிங்கும்போது ஆ அதில் இருக்குது.
ஓகே. Health benefits அப்படின்னு ஓகே.
இப்போ இவங்க ஒரு அதாவது ஒரு தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது வந்து ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான சக்தி கொண்ட தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் அதில் இருக்குது.
ஓகே. ம் ம் ம்
அது வந்து இன்னும் நம்மளுக்கு தெரியறதில்ல.
அது போல சக்தியே இருக்கு.
ம்
பட் நாங்களாம் கிராமத்தில் நீங்கள் யாரை போய் கேட்டிங்கனாலும் சமையலுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் எல்லாமே.
ஓகே. ம் ம்
அதனால எங்களோட பர்பஸ்க்காக பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம்.
ஓகே.
சரி, நம்ம இதில் ஒரு இது பயனடைஞ்சிட்டு இருக்கும்போது மக்களுக்கும் இது நம்ம கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது.
ம் ம் தாட் வந்து ஓகே.
வரும்போது சரி நம்மளும் கொப்பரையை அதில் தேங்காவை உடச்சி காய போட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம் ஓகே.
ஸோ அதை எங்ககிட்ட இருந்து அவங்க வாங்கிக்குவாங்க.
ம்
ஸோ ஒரு தேங்காவை மதிப்பு கூட்டி எண்ணெயாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம்
அடுத்தது வந்து எனக்கு வந்து அக்ரி யூனிவர்சிட்டியில் கிருஷி விக்யான் கேந்திராவில் வந்து கேவிகேல வந்து நாங்கள் அப்பப்போ போவோம்.
ஓகே. ஆமாம், கேவிகே ரிலேட்டட். ஆ
போகும்போது அங்கே இருக்கிற ஒரு உணவுத்துறையில இருக்கிறவங்க.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க solar dryer ல வந்து நீங்க இன்னும் நிறையா பண்ணலாம் அப்படிங்கும்போது இன்புட்ஸ் எங்களுக்கு கொடுக்கும்போது அதில் வந்து முருங்கை சூப்பு, முருங்கை இலையில சூப்பு பவுட்ரு பண்ணோம்.
ஓகே. அவங்க சில இன்புட்ஸ் குடுத்தாங்க. ஓகே.
முருங்கை இலையில சூப்பு பவுட்ரு பண்ணோம்.
ம்.
அப்புறம் இந்த போன இயரை வந்து சிறுதானிய வருஷமா உலகம் பூரா நம்ம செலப்ரேட் பண்ணும்போது அதுலேருந்து நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் அப்படிங்கும்போது ராயை முளைக்க வச்சு அதையும் நம்ம solar dryer ல தான்.
ஆமா. மில்லட் இயர்ஸ் இப்ப செலிப்ரேட் பண்ணோம். ஓகே.
அது எல்லாமே உங்களுக்கு solar drying வந்து ஈவனாக இருக்கும், அது சீக்கிரம் குப்பை வராது.
ம். ஓகே. ம்.
அது நம்ம உள்ளுக்குள்ள காய வச்சு நம்ம போயிடலாம், அந்த ஈவினிங் போய் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி மேன் பவரும் அது கொஞ்சம் கம்மி தான்.
மேன் பவர் ரொம்ப கம்மியா இருக்கும் அந்த ஓகே.
பட்டு ஹெல்ப்புக்கு ஆள் வேணும் கண்டிப்பாக.
ஓகே.
நீங்கள் வந்து கீரையெல்லாம் ஒன்ஸ் முருங்கை கீரையெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த அன்னைக்கே அதை நீங்கள் நீட் பண்ணி காய வச்சிடணும்.
ஓகே.
இந்த ஸ்டாக் வச்சிங்கன்னா பழுத்துரும், அதை அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாது.
ம், ம், ம்.
அதனால முருங்கை இலை அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்புறம் நேந்திரம் வாழைக்காயை வந்து ஸ்லைஸ் பண்ணி அதில் பவுடர், அதாவது குழந்தைகளுக்கு இப்போ ஒன்றும் நம்ம ஏரியாவில் அது இல்லை, பட் கேரளா மக்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து அது ஒரு நம்ம எப்படி நம்ம Tamilnadu ட்டில் வந்து ராய்க்கு கூழ் கொடுப்பாங்க, அவங்க ஃபஸ்ட் ஃபுட்டு குழந்தைகளுக்கு, அவங்க வந்து அந்த நேந்திரம் பவுடர் தான் கூழாக காய்ச்சி குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க.
ஓகே. ம், ம். ஆமா, ஆமா. ஓகே.
ஸோ அது வயசானவங்களுக்கும் கூட கொடுக்கலாம் கொஞ்சம்.
ம், ம்.
அதாவது பழத்தை விட காயில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா சத்து இருக்குது இருக்குது அப்படிங்கும்போது அதை நம்ம அதை வந்து இப்போ என்னால் சொல்ல முடியாது, பட் அதை வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி அதெல்லாமே நாங்கள் எடுத்து வச்சுருக்குறோம்.
சத்து இருக்கிற மாரி. ஓகே, ஓகே. ஓகே. ம், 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 ம்.
அதனால் அந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ solar dryer வந்து ஒரு நல்ல, அது வந்து மானியத்துலேயும் கொடுக்குது கவர்மெண்ட் வந்து.
ஓகே. இப்போ மத்த விஷயங்கள் என்ன பண்றீங்க? வாழை இத தாண்டி வேற விஷயங்கள் ஏதாவது பண்றீங்களா அதுல? value added இல்ல.
இனிமே தான் கருவேப்பிலை பொடி பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
ஓகே. இதெல்லாம் உங்க ஃபியூச்சர் தாட்ஸ்ல இதெல்லாம் பண்ணலாம் ஒரு ஓகே.
என்னோட ஃப்யூச்சர் தாட்ஸ்ல இன்னும் நிறைய இருக்குது, எது எது பண்ணலாமோ,
சொல்லு சொல்லு
ஓகே.
எது எது இப்போ கருவேப்பிலை,
நீ சொல்லு.
ம்.
புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி ஒரு கீரை வகைகள் வந்து நிறைய பேர்த்தினால யூஸ் பண்ண முடியாது.
ம். ஓகே.
ஸோ அது வந்து இந்த மாதிரி பவுடராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி காமனா பார்த்தீங்கன்னா, எ எதையுமே அது இயற்கை உணவுப் பொருளா இருக்கட்டும், அத வந்து பச்சையா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாரி இருக்கும்போது, நம்ம இத பொடி பண்ணி சாப்பிடுறதுனால ஏதாவது சம்திங் சத்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சத்து இல்லை, சத்து
ரொம்ப நல்லது, சத்து குறையாது, சத்து நல்லா இருக்குது.
ஓகே. ம்.
அதாவது இது எதுக்குனாங்க, அதாவது இனிமேல் வந்து ஃப்யூச்சரில் சிட்டிகள் இருக்குது பாருங்க, சிட்டியில் இருக்கிற ஆமாம் ஆமாம், அதாவது அங்கே இருக்க பெண்களுமே எல்லாருமே வேலைக்கு போகிறதுனால ஒரு கடையில் போய் தக்கா க தக்காளி, கத்திரி, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமம்.
ம். ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் வாழ்க்கை தான் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. டக்கு டக்குன்னு போறது அந்த மாரி. ம். ஓகே.
இது பண்ணுற போது டக்கு டக்கு டக்குன்னு அவங்க வீட்டுக்கே போயிடுது. அப்போ அது ஈஸி. அதாவது இங்கே கிராமப்புறங்கள் நகர்ப்புறங்களில் இது நல்லா மார்க்கெட் நல்லா போகும்.
ஓகே.
மார்க்கெட்டில்
ம், ம்.
அது
சுத்தமாக பியூ பியூராக கொடுத்தாங்க நல்லா போகும்.
நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பம் அப்படிங்காட்டி எங்கள் எங்கள் பாட்டனெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நார்மலாக ஒரு விவசாயி வந்து உப்பு மட்டும்தான் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிம்பாரு.
ம். ம். ஓகே. மீதியெல்லாம் நம்மளே விளைய வச்சு
ஆமாம்,
உப்பு மட்டும்தான் காசு கொடுத்து வாங்குறவன் தான் ஒரு நல்ல விவசாயி.
சாப்பிடலாம். ம், ம்.
உன்கிட்ட உன்கிட்ட இருக்கிற மண்ணுல நீ சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி எது எது விளைவிக்க முடியுமோ அதையெல்லாம் விளைவிச்ச அப்படின்னா நீ ஒரு நல்ல விவசாயி அப்படிம்பாரு.
ம். ஓகே.
பட் இன்னும் நான் அப்படி ஒரு நல்ல விவசாயி ஆகலை. நிறைய நான்
வாழ்த்துக்கள். நான் வாழ் நீங்க நினைச்ச மாதிரி வாழ்றதுக்கு நான் வாழ்த்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம இன்னும் அந்த அளவுக்கு போகலைங்க.
ம், ம்.
ஏன்னா இப்போ வந்து என்னன்னா சாயிலுமே வந்து நம்ம மருந்தடிச்சு மருந்தடிச்சு கெடுத்துட்டோம் சாயில.
ஓகே. ம், ம்.
ஏன்னா நான் ஆர்கானிக் பண்ணணும்னா நான் உரங்கள் எல்லாமே வந்து மோஸ்ட்லி இப்போ கொஞ்சம் ஆர்கானிக் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் அப்படின்னு நான் சொல்ல முடியாது.
ம், ம்.
நான் வந்து சில சில நோய்க்கு வந்து சில மருந்து தான்.
ஓகே.
இப்போ நான் நம்மளுக்கும் உடம்பு சரியில்லைன்னா நாட்டு மருத்துவம் பண்ணுவோம், அலோபதியும் போவோம்.
அலோபதி போகிறோம்
ம், ம்.
எதுல எந்த எந்த ட்ரீட்மெண்ட்ல இல்லை எந்த ட்ரீட்மெண்ட்ல அந்த நோய் குணமாகுதோ அந்த ட்ரீட்மெண்ட் தான் நம்ம எடுக்க முடியும்.
எது நம்ம மனசுக்கு இது சரின்னு தோணுதோ? ம். ஓகே.
அதனால நான் அதுவும் கொடுப்பேன், இதுவும் கொடுப்பேன்.
இதுக்கான முதலீட்டு செலவு ரொம்ப அதிகமா இருக்குமா? solar dryer இன்ஸ்டால் பண்றதா இருக்கட்டும், அதுக்கான பரப்பளவு அந்த மாதிரி ஏதாவது?
ஆமா, கண்டிப்பா வேணுங்க.
ஓகே.
அதாவது வேணும்தான். ஒரு சி ஒரு சின்ன விவசாயி வந்து மானியம் கொடுத்தாலுமே வந்து அதுக்கான இடம் வேணும்.
ம். ம். மோஸ்ட்லி எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்? புதுசா நான் ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல செட்டு இதெல்லாம் போட்டு அந்த மாதிரி.
ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் போட்டீங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கே வந்து அபவுட்டு
இல்லைங்க. அதாவது solar dryer வந்து அவங்கவுங்களுக்கு பூமி இருந்தால் சௌகரியம். பூமி வாங்கி போட சொன்னா இன்னைக்கு அளவில் வந்து ஒரு ஏக்கரா பூமி வாங்கினா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வரும் இன்டீரியரில்.
ஓகே. ம், ம்.
அது வந்து ஏழு லட்சத்தி நீரை போட்டு ஏழரை லட்சம் வருது. ஏழரை லட்சம் ரூபாய்க்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் சப்சிடி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு.
ம்.
அதே மாதிரி டீஹஸ்கர், தேங்காய் உள்ளே போட்டால் ஆட்டோமேட்டிக் டீஹஸ்கர் உள்ளே போட்டால் மட்டும் எடுத்து கொடுத்துரும்.
ஓகே. மாட்டி எடுத்துட்டு.
அது ரெண்டரை லட்ச ரூபா. அதுக்கு வந்து எழுபத்தி ஐயாயிரம் சப்சிடி கொடுக்குறாங்க. சப்சிடி இல்லைன்னு இல்லை. அப்போ நாம் அதுக்குண்டான கடப்பக்கள் அதெல்லாம் வாங்கி கட்டி எல்லாம் பண்ணணும். அவன் வந்து இதை solar அவனே இதெல்லாம் போட்டு கொடுத்துருவான்.
ம்.
அது அந்த மாதிரி பண்ணுற போது உங்களுக்கு அது எவ்வளோ வரும்னா மொத்தம் புதுசாக நிலம் வாங்கி solar dryer போடணும்னா it near about seventy five lakhs வரும்.
ஓகே. இப்போ விவசாயம் பண்றவங்க அவங்களோட நிலத்துல கொஞ்சம் இடத்த ஒதுக்கி அதுக்கான
அதுக்காக நம்ம பண்ணோம்னா உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு முடிச்சுக்கலாம்.
ஓகே.
பத்து பதினஞ்சு லட்சம் முடிச்சுக்கலாம்.
அதாவது நம்மளுடைய பரப்பளவை பொறுத்துங்க.
ம், ம்.
நீங்க பெருசா வேண்டாம், எங்களோடது கொஞ்சம் பெருசா இருக்கும், ம்
நான் ஒரு மீடியம் ஸ்கேல்ல பண்ணா போதும் பிசினஸ்.
இல்லை, இப்போ நம்ம நாங்கள் வச்சிருக்கிறத ஒரு பதினஞ்சு லட்சம் தான், அந்த அதை மட்டும் போட்டுக்கலாம்.
மீடியம் ஸ்கேல்ல பண்ணலாம்,
அப்புறம் உங்களுக்கு ரன்னிங் காசு தனியாக வேணும்.
ஓகே.
ம் முதல்ல ரன்னிங் காசு தனியாக வேணும். ஆமாம், நம்ம காய் போக அந்த அளவுக்கு நம்ம காய் பத்தாது, நம்ம தேங்காய் பத்தாது, வெளியிலையும் வாங்கணும் கொஞ்சம்.
ம்.
இந்த மாதிரி காய்களை வாங்கி நான் போடுறோம்.
ம்.
அப்போ தான் கட்டுப்படி ஆகுது.
ஓகே.
ம்.
அந்த மாதிரி தானுங்க. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். பட் பண்ணலாம்.
ம்.
கவர்மெண்ட் வந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்குது. நாமளுமே சில அதிகாரிகளை பார்க்கணும், பேசணும்.
ம். அதுக்கான ட்ரைனிங் எடுக்கணும், என்ன மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. அது அவங்களுக்கு எனக்கு தான் கேவிகேல சொல்லி கொடுத்தாங்க.
நீங்க அந்த மாதிரி எடுத்திருக்கீங்க ரிலேட்டடா? ஓகே. கேவிகேல என்ன மாதிரி ஐடியாஸ் அவங்ககிட்ட இருந்து பெற?
கேவிகேல எங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து தான் மோஸ்ட்லி எனக்கு வந்து கேவிகே, எனக்கு பின்னாடி வந்து கேவிகே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
எனக்கு ஒவ்வொரு இதுக்கும் அவங்க கைட் பண்ணுவாங்க.
ம்.
நான் ஒவ்வொரு இதுவும் அவங்க கிட்ட போய் கேட்பேன், என்கரேஜ் பண்ணுவாங்க.
ம். ம்.
நான் பண்றதை அவங்களுக்கு டேஸ்ட் பண்ண கொண்டு போய் கொடுப்பேன்.
ம்.
இதுல கொஞ்சம் இது கொஞ்சம் ஆட் பண்ணுங்க, இதை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என்னோட ப்ராடக்ட்டை நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆக்சுவலி நீங்க ஒரு உமனா இருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்கிறேன். இப்போ உமன்ஸ் வந்து நிறைய எல்லாருமே வேலைக்கு வர ஆரம்பிச்சாங்க, நிறைய இம்ப்ரூவ் எம்பவர்மெண்ட் நிறைய இருந்துருச்சு.
ம்
ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸா? மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்த மாதிரி நிறைய இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி இதில் ஈடுபடுறதுலாமா?
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா ஈடுபடலாம். இப்போ வந்து இப்போ மகளிர் சுய உதவி குழுக்கே வந்து இப்போ ஸ்டாண்டப்பு, பொண்ணுங்களுக்கு வந்து ஸ்டாண்டப் அப்படின்னு நம்ம இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து ஒன்று கொண்டு வந்திருக்கிறாரு.
ம் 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 ஓகே ஓகே
பசங்களுக்கு ஸ்டார்ட் அப்பு, பொண்ணுங்களுக்கு ஸ்டாண்டப்பு.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு இப்போ ஒவ்வொரு ஸ்கீம்ல, முத்ரா ஸ்கீம்லேயும் இது கொடுக்குறாங்க.
ம்
ஏதோ ஒரு நிலம் இருந்தால் பரவாயில்ல. இப்போ யாராச்சும் ஒரு காடு வந்து சும்மா கிடக்குது அப்படின்னா அவங்க நில வாடகைக்கு பேசி இந்த மாதிரி solar dryer போட்டு இந்த மாதிரி பொருட்கள், இப்போ பூக்கள் எல்லாம் இருக்குது, செம்பருத்தி பூ இருக்குது, அதை வாங்கி அந்த பவுடர் பண்ணலாம்.
ம் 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 ம்
ஆவாரம் பூ இருக்குது, ஆவாரம் பூ பவுடர் பண்ணலாம்.
ம்
மகளிர் சுய உதவி குழுவெல்லாம் சேர்ந்து இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது தான்.
ரொம்ப
கண்டிப்பாக.
இவ்வளவு நேரம் விவசாயம் பற்றியும் solar dryer பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்போம். இவங்க நினைச்சிருக்கிற திட்டங்களும் சரி, எதிர்காலத்துல உங்க போட்டிருக்கிற திட்டங்களும் சரி, வெற்றி அடைய Krishi Jagran சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.